போர்க்களத்தில் படைத்தளபதிகள் போர் வியூகம் வகுப்பது போல் ஸ்டேடியமில் நம்ம தல தன் படைக்கான ஃபீல்டிங் வியூகத்தை வகுப்பதை பார்த்தால் புரியும் இவர் ஒரு ராஜதந்திரி என்று. எப்பேற்பட்ட ஜாம்பவானாக இருந்தாலும் இவரது பொறியில் மாட்டிக்கொள்வார்கள். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஐபிஎல் ஃபைனல்ஸில் சிஎஸ்கேவின் சாம்பியன்ஷிப் கனவை கலைப்பதற்கு ஏற்றவாறு ரன்களை விளாசிக் கொண்டிருந்தார் கைரன் பொலார்ட். எந்த பவுலர்களாலும் அவரை தடுக்க முடியாத நிலையில் தல தோனியின் தந்திரத்துக்கு இரையானார். கிரிக்கெட் வரலாற்றிலேயே நடக்காதது போல் மேத்யூ ஹெய்டனை பிச்சுக்கு நேராக ஃபீல்டிங் நிற்க வைத்தார் தல தோனி. அடுத்த பந்திலேயே மேத்யூ ஹெய்டனுக்கு கேட்சை கொடுத்து அவுட் ஆனார் பொலார்ட். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சிஎஸ்கே வெர்சஸ் ஆர்சிபி போட்டியில் தல தோனி வைத்த பொறியில் சரியாக மாட்டினார் விராட் கோலி. முகேஷ் சௌத்ரி பவுலிங் செய்ய கடைசி நொடியில் ஃபைன் லெக்கில் இருந்த சிவம் தூபேவை ஸ்கொயர் லெக்குக்கு மாற்றினார் தல தோனி. அதே பந்தில் சிவம் தூபேவிடம் கேட்சை கொடுத்து ஆட்டமிழந்தார் விராட் கோலி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஐபிஎல்லின் முதல் குவாலிஃபயர் போட்டியில் மிகப்பெரிய திருப்பு முனையாக மாறிய ஹார்திக் பாண்டியாவின் விக்கெட்டை கட்டம் கட்டி தூக்கினார் நம்ம தல. ஸ்கொயர் லெக்கில் நின்று கொண்டிருந்த ஜடேஜாவை பாயிண்ட் திசைக்கு மாற்றினார். அடுத்த பந்திலேயே ஆட்டமிழந்தார் ஹார்திக் பாண்டியா. ஏன் இந்த ஆண்டு கூட அனைத்து எதிரணிகளுக்கும் சிம்ம சொப்பனமாக இருந்த டிராவிஸ் ஹெட்டுக்கு சரியான தூண்டில் போட்டு ஆட்டம் இழக்க செய்தார் தல தோனி. இது போன்ற பல நூறு சம்பவங்களை செய்த தல தோனி உண்மையான மாவீரன் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.